நம்ம அடுப்படியிலேயே வாசனையா இருக்கக்கூடிய ஒரு பொருள் இந்த ஏலக்காய். அந்த ஏலக்காய் வாசனைக்கு மட்டும் பெயர் போனதல்ல, பாலியல் பிரச்சனையை கூட அது சரி பண்ணும் அப்படின்லாம் ஆராய்ச்சியாளர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஸோ ஏலக்காயுடைய ஐந்து நன்மைகள் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. நம்பர் ஒன், இந்த ஏலக்காயை சுடு தண்ணியில ஆர் பால்ல ஆர் டீல நீங்க போட்டு குடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிற பட்சத்துல அடிக்கடி இதை நீங்க உங்களுடைய டயட்ல எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய மலச்சிக்கல் பிரச்சனையை இது சரி பண்ணும், வாயு தொல்லையை இது சரி பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. மனுஷனுக்கு இருக்கிற மிகப்பெரிய தலைவலியே இந்த வாயு தொல்லை, மலச்சிக்கல் தான். அதெல்லாம் போக வேண்டியது கரெக்டா போயிருச்சு அப்படின்னா டென்ஷன் ஃப்ரீயா இருக்கலாம், மண்டையில எந்த ஒரு ப்ரெஷருமே இல்லாம இருக்க முடியும் இல்லையா? அப்பேற்பட்ட ஒரு முக்கிய பிரச்சனையை இந்த ஏலக்காய் சரி பண்ணுது. ஏலக்காய் வந்து பொதுவா இந்த வாசனைக்காக தான் பயன்படுத்துறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது தப்பு. ஏலக்காயில எக்கச்சக்கமான உடல்நல நன்மைகள் இருக்கு, அதுல இதுவும் நம்பர் ஒன். நம்பர் டூ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரும பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இந்த ஏலக்காய் சரி பண்ணுமா. கரும்புள்ளிகள் இருக்கு, ஸ்கின்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னாக்கா நீங்க அடிக்கடி ஏலக்காயை உங்க உணவுல சேர்த்துட்டு வந்துட்டு இருக்கிற பட்சத்துல அது ரொம்பவுமே இதை வந்து சரி பண்ணி கொடுக்கும். நம்பர் த்ரீ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எலும்புகளுக்கு ஏலக்காய் ரொம்பவுமே நல்லது. உங்களுடைய எலும்பு வலு பெறுறதுக்கு இந்த ஏலக்காய் ரொம்பவுமே உதவுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஸ்ட்ராங்கான போன்ஸ் வேணும் அப்படின்னாக்கா நீங்க ஏலக்காயை அடிக்கடி உங்களுடைய டயட்ல சேர்த்துட்டு வரலாம். நம்பர் ஃபோர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏலக்காய் அதிகமா உங்களுடைய உணவுல நீங்க சேர்த்துக்கிற பட்சத்துல உங்களுடைய முடியுடைய வேர்களை ஸ்ட்ராங் பண்ணி முடி நல்லா அடர்த்தியா வளர்றதுக்கு இது உதவி பண்ணும். உங்களுடைய கெட்ட கொழுப்புகளையுமேவும் இது குறைச்சு கொலஸ்ட்ரால் அளவை குறைச்சு உடல் எடை குறைக்கிறதுக்குமேவும் இது ரொம்ப உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் ஃபைவ், மேக்சிமம் வந்து இந்த ஒரு பிரச்சனையை வந்து நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க, விந்தணுவோட எண்ணிக்கை குறையிற பிரச்சனை. ஒரு நாளைக்கு ஒன்னு அல்லது ரெண்டு ஏலக்காய் நீங்க தொடர்ந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிற பட்சத்துல விந்தணுவோட அளவை வந்து இது இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அண்ட் ஆல்சோ அதிக நேரம் உடலுறவு வச்சுக்கிறதுக்கு இந்த ஏலக்காய் ரொம்ப உதவி பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. இது ரொம்ப புதுசான ஒரு விஷயம். ரீசெண்ட் டைம்ஸ்ல நிறைய பேர் இதை வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, பட் ஆராய்ச்சியாளர்கள் இதை பத்தி சொல்றதாக தகவல் வெளியாயிருக்கு. சோ இந்த ஏலக்காய், ஒரே ஒரு ஏலக்காய் பல பிரச்சனைகளை டாப் டு பாட்டம் எல்லா பிரச்சனைகளையும் உங்க உடல்ல சரி பண்ணக்கூடியதா அமைஞ்சிருக்கு. ஸோ அடிக்கடி நீங்க ஒரு நாளைக்கு ஒன்னு அல்லது ரெண்டு இல்ல இல்லைன்னா டெய்லி பேசிஸ்ல கூட நீங்க இந்த ஏலக்காயை எடுத்துக்கலாம். இதுல பெருசா எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. ஸோ அந்த ஏலக்காயை அதிகப்படியா உங்களுடைய உணவுல சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்து இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.